காளையின் காதலனுக்கும் காளையின் காதலன் கிருஷ்ணர் அன்பான காதல் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா krishnagiri மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் சாதனப்பள்ளியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 5/3/2024 மாபெரும் திருவிழா நடக்குது. இன்னைக்கு தெரு பார்க்கலான்னா வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து குந்தாரப்பள்ளி தெரு முடிஞ்சது. அப்படியே நம்ம அந்த வழியிலே வந்துட்டு நம்ம வந்து வேப்பனப்பள்ளி வந்தாச்சு. தெரு எப்படி இருக்குன்றத முதல்ல உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விழா குழுவினர்கிட்ட என்னென்ன முன்னணி காளைகள் வரப்போகுது, எவ்வளோ அட்டைகள் போயிருக்கு, அதே மாதிரி பரிசு விவரம் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா சீலியப்பள்ளியிலேருந்து அப்படியே வேப்பனப்பள்ளி போகிற ரோட்லேருந்து லெஃப்ட் சைடில் உள்ளே போனால் ஒரே ஒரு அரை கிலோமீட்டரில் தெரு.
அனைவருக்கும் மாலை வணக்கம். krishnagiri மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் பில்லனகுப்பம் ஊராட்சிக்கு சம்பந்தப்பட்ட சாதனப்பள்ளி சிங்கார கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா 5/3/2024 அன்று செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக நடைபெறும். வீதி வந்து மண் தெருவு. முதல் பரிசு பார்த்தீங்கன்னா 1,01,111 ரூபாய், இரண்டாவது பரிசு 80,111 ரூபாய், மூன்றாவது பரிசு 60,111 ரூபாய், நான்காம் பரிசு 50,111 ரூபாய், ஐந்தாம் பரிசு 40,111 ரூபாய் மற்றும் பல பரிசுகள். அறுபதாவது பரிசு 3,000, 61லிருந்து 70 வரைக்கும் குத்து விளக்கு, 71வது பரிசு குத்து விளக்கு. வீதி வந்து கண்டிப்பா நடைபெறும். அனைவரும் வாங்க, உங்க காளைகளை எடுத்துக்கொண்டு இந்த மண்ணில் போட்டு இந்த மண்ணுக்கு எங்களுக்கும் பெருமை சேர்த்துட்டு உங்கள் காளைகளுக்கு பரிசுகளை பெற்றுச் செல்லுமாறு மிகவும் பணியன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நுழைவு கட்டணம் சாதனப்பள்ளி கிராமத்தில் 3000.
இன்னும் என்னென்ன முன்னணி காளைகள் வரப்போகுதுண்ணா நம்ம சாதனப்பள்ளியில்?
ஆனால் நம்ம ஊருக்கு முன்னணி காளைகள் பார்த்தீங்களன்னா வேலூர்லேருந்து கனியம்பாடி கபாலி அப்படின்னு சொல்லி ஒரு மாடு போட்டிருக்காங்க. மறுபடியும் அவங்களுக்கு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வாணியம்பாடியிலேருந்து இன்னும் முக்கியமான மாடுங்களை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கிட்டுமட்டி 220 பல்சர், இன்னும் பல கிட்டுமட்டிலிருந்து முன்னணி காளைகள் போட்டிருக்காங்க. செட்டிமாரமட்டிலிருந்து தங்கமயில், சாரப்பாம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி சின்னார் சிட்டுக்குருவி, சாமுல் பள்ளம் பைபாஸு, சூளகிரி கில்லி குரூப்ஸு, அதுக்கப்புறம் காளிங்கவரம் சீக்கவை ராவண, குட்டப்பள்ளி தூக்குதர, பொம்மசனப்பள்ளி அருந்ததி குரூப்ஸு, இன்னும் முன்னணி காளைகள் வந்து அதிகமாக போட்டிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த தெருவை வந்து கண்டிப்பாக கூட்டத்தெருவு வந்து சிறப்பிக்கலாம்.
நன்றிண்ணா.
நன்றி.
இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாடுங்கள்லாம் லைனாக நிற்கும். இங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் அடிமந்தை. சிங்கிள் பேரிகேடில் மாடு அடிமந்தைக்கு போகுது.
இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. நல்லா தரெல்லாம் கெட்டி தர, புளிதெல்லாம் கிளம்பாது. லைட்டாக நெட்டு. ஃபினிஷிங் எங்கண்ணா? ஸோ இங்கே தான் ஃபினிஷிங் பாயிண்ட்டு. குணமந்த எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கு இடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடும் தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். லைட்டாக ஒரே ஒரு நூல், சின்ன ஒரு நூல் தான் நெட்டு.